முயலும் ஆமையும். ஒரு சமயம் அமைதியான காட்டில் இரு நண்பர்கள் வாழ்ந்தனர். வேகமான, உற்சாகமான முயல் மற்றும் பொறுமையான, உறுதி கொண்ட ஆமை. அவர்கள் இருவரும் மிகவும் வேறுபட்டாலும் சிறந்த நண்பர்களாக இருந்தனர். முயலுக்கு தனது வேகத்தைப் பற்றி பெருமை பேசுவதில் மிகவும் விருப்பம். அவன் காட்டின் வழியாக பாய்ந்து, புதர்களைத் தாண்டி, நீரூற்றுகளைக் கடந்து, நான் காட்டு முழுவதும் மிகவும் வேகமான விலங்கு என்று அடிக்கடி கூறுவான். அதே சமயம் ஆமை மெதுவாகவும் உறுதியோடும் நடந்தது. பயணத்தையே அவன் ரசித்தான். மெதுவாகவும் நிலையாகவும் நடந்தால் வெற்றி நிச்சயம் என்று சொல்லுவான். ஒரு நல்லெண்ணிய காலையில் முயல் பாய்ந்து வந்து ஆமையை சந்தித்தான். ஏய் ஆம என்று ஒரு தந்திரமான சிரிப்புடன் சொன்னான். நமக்குள் ஒரு பந்தயம் நடத்தலாமா? அது மிகவும் வேடிக்கையாக இருக்கும். ஆமை சிரித்தது. பந்தயம் என்றால் சரி. ஆனால் நினைவில் வை, வெற்றி என்பது வேகத்தால் மட்டும் வராது. முயல் சிரித்தான். பார்ப்போம். அவர்கள் காட்டின் வழியில் ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தனர். பெரிய ஓக மரத்திலிருந்து தெளிந்த நீலக்குளம் வரை அனைத்து விலங்குகளும் பார்ப்பதற்காக கூடியன. அணில்கள், மான்கள், பறவைகள் மற்றும் புத்திசாலி பாம்பு. தொடக்க வரியில் முயல் மண்டியிட்டு விரைவில் பாயத் தயாரானது. அதே சமயம் ஆமை அமைதியாக தன்னை நிலைப்படுத்தி நின்றது. தயார், செட், போ என்று பாம்பு கத்தியது. முயல் ஏவுகணையைப் போல பாய்ந்து ஒரு கணத்தில் மலைக்குப் பின் மறைந்தது. ஆமை ஆழமாக மூச்சை இழுத்து மெதுவாக தனது நடைபயணத்தை தொடங்கியது. கூட்டம் ஆரவாரித்தது. ஆனால் சில விலங்குகள் குச்சுமொழியில், பாவம், ஆமைக்கு வாய்ப்பே இல்லை என்று கூறின. வெற்றியில் நம்பிக்கையுடன் முயல் பின்னால் திரும்பி பார்த்தபோது ஆமை மெதுவாக பின்னால் வந்தது. ஹா, இது மிகவும் சுலபம் என்று சிரித்தது. சிறிது நேரம் உறங்கலாமே. ஒரு மரத்தின் கீழ் நிழலில் படுத்துக்கொண்டு முயல் உறங்க ஆரம்பித்தது. வெற்றியின் கனவில் மூழ்கி. அந்த நேரத்தில் ஆமை தொடர்ந்து சென்றது. அவன் அடிகள் மெதுவாக இருந்தாலும் உறுதியோடு பயணித்தான். நீரூற்றுகளைக் கடந்து, மலைகளை ஏறி, உறங்கிக் கொண்டிருந்த முயலைக் கடந்து சென்றான். முயல் உரத்த குரலில் குரட்டிக் கொண்டிருந்தது. ஆமை அவனை எழுப்பவில்லை. தொடர்ந்து ஒரு அடியை தொடர்ந்தே நடந்தது. மாலை காலம் வந்தது. முயல் திடீரென்று விழித்துக் கொண்டது. அந்தி வெளிச்சத்தில் முயல் விழித்து அச்சு என்று கத்தியது. அவன் விரைந்து கடைசி வரிக்கு ஓடினான். ஆனால் அது தாமதமாகிவிட்டது. முயல் குளம் அருகே வந்தபோது ஆமை தீர்க்க வரியை தாண்டியது. விலங்குகள் ஆரவாரமிட்டன. ஆமை வென்றது. முயலின் காதுகள் இறங்கியன. அவன் வெட்கப்பட்டான்.
ஆமையிடம் சென்று, நீ வென்றாய், நான் உன்னை மதிக்கவில்லை. இன்று நான் ஓர் முக்கியமான பாடம் கற்றுக்கொண்டேன் என்றான். ஆமை இன்மையுடன் சிரித்தது. நன்றி முயல். வெற்றி என்பது வேகத்தால் மட்டுமல்ல. சில நேரங்களில் மெதுவாகவும் நிலையாகவும் நடந்தால் வெற்றி கிடைக்கும். அந்த நாளிலிருந்து முயல் வேகத்தை பற்றி பெருமை பேசவில்லை. முயலும் ஆமையும் சிறந்த நண்பர்களாக இருந்தார்கள். சில சமயங்களில் அவர்கள் வேடிக்கையாக பந்தயம் நடத்தினர். ஆனால் இப்போது முயல் விழித்துக் கொண்டே இருந்தது. இவ்வாறு அவர்கள் நெருங்கிய நட்பு மற்றும் மதிப்புடன் வாழ்ந்தனர். கதையின் ஒழுக்கம்: நிலைத்தன்மையும் உறுதியும் வெற்றிக்கு வழிவகுக்கும். அதீத நம்பிக்கை தோல்விக்கு வழிவகுக்கும். மற்றவர்களின் திறமைகளை பொருட்படுத்தாமல் அவர்களை மதிக்கவும். பொறுமை மற்றும் நிலையான முயற்சியால் அவசரம் மற்றும் ஆணவத்தை விட அதிகமாக சாதிக்க முடியும்.